இன்னைக்கு இந்த மாதிரி ரோட்ல நீ பத்தாயிரம் மட்டும் தான் வாங்க வாங்க.
இல்லப்பா, நீங்க நீங்க பண்ணி ஆகணும், நீங்க பண்ணி ஆகணும்.
வெள்ளிக்கிழமை பிக்கிங் பண்ணி பார்த்தேன் உனக்கு.
அது இப்ப வாட்டின அந்த கொட்டுங்களாண்ணா?
சேரும் சகதியுமான சாலையில உருண்டு பரண்டு அங்க பிரதட்சணம் பண்ணி நூதன முறையில போராட்டத்துல ஈடுபட்டிருக்காரு மாமன்ற உறுப்பினர். மக்களுக்காக நியாயம் கேட்டு இப்படி மாநகராட்சி அதிகாரிகளுக்கு எதிராக இந்த மாதிரியான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு.
நான் சொல்றேன், மக்கள் பிரச்சனை.
கேட்க போடுதானே சொல்லு.
இது வந்து வீட்டு காலையில வண்டி போகுது, ஸ்கூல் போறாங்க, காலைல கால் வந்துச்சு.
நான் இப்படி பண்ண எப்ப உனக்கு உனக்கு நான் வெள்ளிக்கிழமை பிக்கிங் பண்ணி பண்ண உனக்கு வெள்ளிக்கிழமை பிக்கிங் பண்ணி பார்த்தேன்.
வெள்ளிக்கிழமெல்லாம் இல்லப்பா, நீங்க நீங்க பண்ணி ஆகணும்.
பல தடவை புகார் தெரிவிச்சும் சரி செய்யப்படாத சாலையை கண்டிச்சுதான் இந்த மாதிரியான போராட்டத்துல அவர் ஈடுபட்டிருக்காரு. வேலூர் மாநகராட்சிக்குட்பட்ட தொரப்பாடி பகுதியில நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு மெம்பரா இருக்கக்கூடியவர் தான் லோகநாதன். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதிக்குள்ள கே கே நகர், ஜீவா நகர், கோவில் மானியம், மாரியம்மன் கோயில் தெரு, நேதாஜி தெரு உட்பட இந்த பகுதிகள் அடங்கும். இந்த பகுதிகளில் கடந்த சில வருடங்களாகவே முறையான சாலை வசதி இல்லைன்னு சொல்லப்படுது. மழை பெஞ்சிச்சுன்னா அங்கங்க தண்ணீர் தேங்கி நின்று பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகிட்டு வராங்களாம். பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் கூட கடும் சிரமத்துக்கு உள்ளாகிட்டு வரதா கூறப்படக்கூடிய நிலையில இங்க இருக்கக்கூடிய சாலைகளை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி மாமன்ற உறுப்பினர் லோகநாதன் பல தடவை மாநகராட்சி கிட்ட கோரிக்கை விடுத்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலைன்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து சமீபத்துல பெய்த கனமழையால இந்த பகுதிகளில் முழுக்கவே மழைநீர் தேங்கி இந்த சாலைகள் எல்லாமே சேரும் சகதியுமா காட்சி அளிச்சிருக்கு. இதன் காரணமா பொதுமக்கள் கடும் சிரமத்துக்குள்ளாகி இருந்திருக்காங்க. இதை சரி செய்ய சொல்லி மாநகராட்சியை இவர் அணுகுனதாகவும், ஆனா மாநகராட்சி சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படல அப்படின்னு சொல்லிதான் இந்த இடத்துக்கு வந்த மாமன்ற உறுப்பினர் லோகநாதன் சேரும் சகதியுமா இருக்கக்கூடிய சாலையில உருண்டு பிறண்டு அங்க பிரதட்சணம் செஞ்சு நூதன முறையில இப்படி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்திருக்காரு.
உடனடியா சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்திருக்காங்க. மேலும் மாநகராட்சி அதிகாரிகளும் வந்திருந்திருக்காங்க. அப்போ இவங்க கிட்ட பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருந்திருக்காங்க போலீசார். இங்க சாலைகளை சரி செஞ்சு கொடுத்தாதான் தன்னுடைய போராட்டத்தை தான் கைவிடுவதா லோகநாதன் தெரிவிச்சிருந்திருக்காரு. அதை தொடர்ந்து அதிகாரிகள் இதை சரி செஞ்சு தரேன்னு ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறமா தான் போராட்டத்தை கைவிட்டிருந்திருக்காரு மாமன்ற உறுப்பினர்.
கேட்க
மக்கள் பிரச்சனை. இது வந்து நூற்று காலையில் வண்டி போகுது, ஸ்கூல் போறாங்க, காலைல கால் வந்துச்சு.
சொல்லு. நான் இப்ப நீ பண்ண எப்ப நான் உனக்கு உனக்கு நான் வெள்ளிக்கிழமை பிக்கிங் பண்ணி பண்ண உனக்கு வெள்ளிக்கிழமை பிக்கிங் பண்ணி பண்றேன் நான் உனக்கு.
வெள்ளிக்கிழமெல்லாம் இல்லைப்பா, இன்னைக்கு இன்னைக்கு பண்ணி ஆகணும், இன்னைக்கு பண்ணி ஆகணும்.
அது இப்ப வாட்டின கொட்டுங்களாண்ணா?
கமிஷனர் வந்து பார்க்கட்டுமா? கமிஷனர் வந்து பார்க்கட்டும், மேயர் வந்தாக்கா அவங்க பார்த்து போயிட்டாங்க.
கான்ட்ராக்டர் ஏன் சொல்றது?
இவருடைய இந்த நூதன போராட்டம், மக்களுக்காக இவர் பண்ண இந்த போராட்டத்துக்கு அந்த பகுதி மக்கள் பெரும் பாராட்டுகளையும் வரவேற்பையும் கொடுத்திருந்திருக்காங்க. இப்போ இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to One India and never miss an update.